வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவினுடைய டிப்ளமசி, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை கொள்கை, அவங்களுடைய வெளிப்பாடு, அதாவது இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிக்கு இந்தியா எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணுறாங்க, இந்தியா வந்து என்ன லெவலில் இருக்காங்க, எதை நோக்கி ச போய்கிட்டு இருக்காங்க, இந்தியாவினுடைய இலக்கு, இதை பற்றி கனடா கனடா நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிபுணர், தன்முனைப்பு பேச்சாளர், கட்டுரையாளர், அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சமீபத்திய அவருடைய கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி, இதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். இது வந்து அதாவது உண்மை. இதை நான் படித்து பார்த்தப்ப இது it's true அப்படின்னு நமக்கு தோணுச்சு, உங்களுக்கும் அப்படி தான் தோணும். இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா அமெரிக்காவும் சரி, இந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மிகப்பெரிய அளவில் இந்தியாவுக்கு மிக கடுமையான ஒரு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது வந்து எந்த காலத்திலும் இது போன்ற ப்ரெஷரை கொடுத்ததே இல்லை அப்படிங்கிற அளவுக்கான மிக கடுமையான ப்ரெஷர் இந்தியாவிற்கு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு ரீசன், இந்தியா ரஷ்யா உறவு, இந்தியா வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பை மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒன்று. யுக்ரைன் வாரம் வந்து இந்தியா வந்து கண்டனம், ரஷ்யாவுக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிக்கலை. இன்னொன்று, இந்த யுக்ரைன் வார் நடக்குதுன்னா அதுக்கு முழு முதற் காரணம் இந்தியாவும் சீனாவும் அப்படின்னு மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் நினைக்கிறாங்க. காரணம் காரணம் ஏன் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு இதற்கு மேல் தடைகளே இல்லை, இதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது, போ வேணும்னா அட்டாக் தான் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு மிக மோசமான பொருளாதார தடைகளை ரஷ்யா மேலே அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் விதித்தாலும் ரஷ்யா இன்றைக்கும் வந்து தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறாங்கன்னா பின்னாடி முக்கியமான ரெண்டு ஆள் இருக்காங்க. காரணம் யார் அப்படின்னா இந்தியா, சீனா. அது உண்மை. அதை வந்து நேட்டோவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிடிக்கல. ஸோ மிக கடுமையான அளவில். இன்னொன்று, வழக்கம் போல் திரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள், அவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கார். எல்லா நாட்டு அதிபர்களையும் கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸில் வச்சு மிரட்டி கையெழுத்து வாங்குறது, ட்ரேட் அக்ரிமெண்ட், அமெரிக்காவுக்கு சாதகமான ஒரு ஒரு சார்புடைய ஒரு ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ண வேண்டியது. சமீபத்தில் இதில் மாட்டினது ஜப்பான். சரி, ஓகே, நாம் வந்து இவர் இந்த கட்டுரையாளருடைய என்ன தகவல் அப்படிங்கிறத நம்ம படிப்போம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடம் அவருடைய பேட்டி இருக்குது. இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்தியா எப்படி மேற்குலக நாடுகளின் எதிர்பார்ப்புகளை தாண்டி ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாற மாறியது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவின் அமெரிக்கா வந்து இந்தியாவை பற்றி ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கோம், அதை வந்து தவிடுபொடி ஆக்கியது இந்தியா.
தன்னுடைய மனோ தத்துவ, அவர் வந்து ஒரு சைக்காட்டிஸ்ட்டு, அது அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, தூய்மையான வரலாறு, கலாச்சாரம், அடையாளம், தூய்மையான மூலோபாய நடவடிக்கைகள், இது எல்லாமே ஒருங்கிணைந்து இந்தியாவே இந்தியாவை வந்து ஒரு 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 கட்டத்திற்கு எடுத்து செ சென்றிருக்கு. இது முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்தியாவின் எழுச்சி, இந்தியாவோட எழுச்சி வந்து இயற்கை இயற்கை சக்தி போல் பரவி உலகம் முழுவதும் அது வந்து பறந்திருக்கு. இந்தியாவுடைய நம்பகத்தன்மை வந்து உலக நாடுகள் எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. இந்தியாவை நம்பினால் இந்தியா வந்து ஒரு ஒரு நியூட்ரலைஸ்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி, நாம் வந்து எந்த ஒரு உள்நாட்டிலையும் அவங்களுடைய அரசியலில் போயிட்டு நம்ம வந்து மூக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டோம். இந்தியா வர்த்தகமாக வர்த்தகம், பாதுகாப்பு ஒத்துழைப்பாக பாதுகாப்பு ஒத்துழைப்பு, அதை அப்படியே வந்து நம்ம நிப்பாட்டிக்கிறது. உலக நாடுகள் எல்லா எல்லாமே இந்தியாவை நம்புகிறாங்க, ஒரு ட்ரஸ்டட் பார்ட்னராக நம்புகிறாங்க அப்படிங்கிறது மெயின் முக்கியமான க கருத்து. அமெரிக்கா வந்து இந்தியாவை குறை குறைச்சு மதிப்பிச்சிட்ட மதிப்பிட்டது வந்து ஒரு முக்கியமான காரணம். அமெரிக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவை ரொம்ப குறைத்து மதிப்பிட்டு ஆரம்ப காலத்திலிருந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியாவும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தான் வந்து அமெரிக்கா இவ்வளோ காலமும் இப்போவும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணம் அப்படின்னு அவர் சொல்கிறார். கனடா நாட்டை சேர்ந்தவர். இந்தியா வந்து அமெரிக்காவினுடைய டிப்ளமேட்டாக இருந்தாலும் சரி, அமெரிக்க அதிபர்களாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவுடைய எந்த அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மேற்குலக நாடுகளை சேர்ந்த பிரதமர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லையில் இந்தியா ரியாக்ஷனே கொடுக்க மாட்டாங்க, ரிப்ளையே கொடுக்க மாட்டாங்க. India just keep quiet. ஆனால் செயல்பாடுகளில் அவங்கள தாண்டிய ஒரு வீரியம் வந்து இந்தியாவிட்ட இருக்கும். அதை இவர் வந்து பிரதிபலிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவின் அமைதியான மாற்றம் முன்னேற்றம் பெரும் சத்தமின்றி இந்தியா தனது அடிப்படைகளை மாற்றிக்கொண்டது. தொழில்நுட்பத்தில், இராணுவத்தில் மற்றும் உள்நாட்டு கொள்கையில் இந்தியா வீறு நடை போடுகிறது. தேசிய மனப்பாங்கின் மாற்றம், இந்திய மக்கள் அதிகமான உறுதியும் மனதார உள்ளே இறங்கி தைரியத்தையும் வளர்த்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து நிற்கிறார்கள். மேற்கின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்து ஐரோப்பிய யூனியனுடைய வீழ்ச்சி. தாங்கள் தான் உலகத்தை வழி நடத்துவோம், நாங்கள் தான் இந்த உலகத்தின் அரசன், இது போன்ற மனநிலையை கொண்ட மேற்குலக நாடுகள் ஃபெயில் ஆயிட்டு அப்படின்னு சொல்றாப்புல. இந்தியா எப்படி பழைய உலகை, அந்த பழைய உலகினுடைய அந்த அந்த தியரியை வந்து மாற்றி மேற்கத்திய நாடுகளின் கட்டமைப்புகளில் இருந்து வெளியில் நின்று இந்தியா தனது சொந்த பாதையில், இந்தியா வந்து தன்னுடைய பாத்தை தானே வந்து பில்ட் பண்ணி அந்த பாதையில் இந்தியா வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து இந்தியாவினோட வளர்ச்சியை அமெரிக்காவோ மேற்குலக நாடுகளோ தடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. உண்மை, இதெல்லாம் உண்மை. காரணம் ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகள் அந்த சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய நயாரா அப்படிங்கிற ஒரு பெட்ரோல் ரிஃபைனரி நிறுவனத்தின் மீது தடையை போட்டாங்க. இந்த நிறுவனத்தின் மீது யாரும் வந்து வர்த்தகம் செய்யக்கூடாது, இந்த நிறுவனத்திற்கு யாரும் உதவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூப்பம் நூற்றம்பது எண்ணெய் கப்பல்களுக்கு தடை விதிச்சாங்க. இந்த இந்த நிறுவனத்துக்கு உதவுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிறுவனத்தோட பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீத இந்திய நிறுவனமும் நாற்பது சதவீத ரஷ்யாவோட நிறுவனமும் கொலாபரேட் பண்ண ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் நிறுவனம் இது. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா வந்து ஒவ்வொரு தடைக்கல்லையும் தன்னுடைய படிக்கட்டுகளாக மாற்றி முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது கிட்டத்தட்ட உண்மை. இப்போ என்ன டீலிங் போயிட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து நயாரா நிறுவனத்தில் இருக்கிற ரஷ்யாவோட ஷேரை வந்து ரிலையன்ஸ் வாங்க போறாங்க. இதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ரஷ்யாவோட ஷேர் இருக்கிறதுனால தான் இந்த நிறுவனத்துக்கு தடை இருக்கு. இப்போ இந்த ரஷ்ய நிறுவனத்தின் ஷேரை வந்து ரிலையன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா இது இந்த நயாரா நிறுவனம் முழுவதுமாக இந்திய நிறுவனமாக மாறிடுச்சு அப்படின்னா ஐரோப்பியன் யூனியனுடைய தடை செல்லாது. இப்போ வந்து இந்த ஐரோப்பிய யூனியன் தடை வந்து இந்தியாவுக்கு ஒரு வகையில் நன்மையை பயக்குது. காரணம் ஏன்னா இந்த நயாரா நிறுவனம் மிகப்பெரிய ஆயில் ரிஃபை ரிஃபைனரி நிறுவனம். இது வந்து முழுவதுமாக இந்தியாவை சேரப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இது மட்டும் கிடையாது, இந்த ஐரோப்பிய யூனியன் தடைகளின் மூலமாக இந்தியா வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தன்னுடைய எண்ணெய், அதாவது பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யறதுக்கான அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமே ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய எண்ணெய், ஆயில், பெட்ரோ கெமிக்கலோட கேஸோட அளவு குறைஞ்சி ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தன்னுடைய எண்ணெய் ஏற்றுமதியை அதிகப்படுத்துகிறாங்க. இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகளில் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மிகப்பெரிய அளவிலான டிமாண்டில் இருக்கும் எண்ணெய். காரணம் ஏன்னா இந்திய நிறுவனங்கள் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய எண்ணெயை படிப்படிப்படியாக குறைக்க போகிறாங்க, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. உலகத்தில் வேர்ல்டில் வந்து டிமாண்ட் அதிகமாயிட்டு அமெரிக்காவோட தடைகள் காரணமாக ஈரான ஈரானுடைய எண்ணெய் தடைப்பட்டிருக்கு, வெனிசுலாவின் எண்ணெய் தடைப்பட்டிருக்கு, ரஷ்யாவினுடைய எண்ணெய் தடைப்பட்டிருக்கு. ஸோ டிமாண்ட் அதிகமாக இருக்குது, இந்தியாவில் கிடையாது. இந்தியாவிலையும் சைனாவிலையும் எண்ணெய் ஆயில் பெட்ரோ கெமிக்கல் டிமாண்ட் இல்லை கிடையாது. நாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈரான் கூடயும் இப்போ வந்து திருப்பி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்தியா வந்து இந்த தடைகளின் மூலம் இந்தியா வந்து தன்னாட்சி பெற்ற, தன்னிறைவு பெற்ற, பொருளாதாரத்தில் மேம்பட்ட நாடாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய கட்டுரைகளை மிக சிறப்பாக சொல்லியிருக்கார் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.